படித்ததில் பிடித்த கதை. நம் தவறுகளை நாமே திருத்திக் கொள்வோம். Moral story in Tamil. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். ஓகேவா? கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து சலவை தொழிலாளி, இன்னொருத்தர் வந்து மண்பானைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு குயவர். அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு தடவை பிரச்சனை ஆயிடுச்சு, சண்டை வந்துருச்சு. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மேல குறை சொல்றாரு, அவர் வந்து இவர் மேல குறை சொல்றாரு. இப்படியே இருந்துட்டு இருந்தது. ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ள வரக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாம அந்த நாட்டினுடைய அரசர்கிட்டயே போயிட்டாங்க ரெண்டு பேருமே. ஸோ தன்னுடைய குறைகளை வந்து அரசர்கிட்ட சொல்லி அவரே தீர்த்து வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல போய் முதல்ல என்ன சொல்றாரு, குயவர் வந்து அரசர்கிட்ட, ஆனா இவரை சலவை தொழிலாளியை மாட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அரசே இது மாதிரி நம்ம நாட்டினுடைய பட்டத்து யானை ரொம்ப கருப்பா இருக்கு, அதை வந்து வெள்ளையா மாத்தணும்னா நீங்க வந்து இந்த சலவை தொழிலாளிகிட்ட கொடுத்து அந்த யானையை வந்து வெள்ளையா மாத்தி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனமா சொல்ற மாதிரி சொல்லிடுறாரு. அரசருக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா ஒரு நாட்டினுடைய அரசர் புத்திசாலியா தான் இருப்பாரு. அவருக்கு புரிஞ்சிருச்சு, ஓஹோ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை இங்க கொண்டு வந்திருக்காங்க, ரெண்டு பேத்துக்குமே ஒரு பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டு உடனே அவர் சலவை தொழிலாளியை கூப்பிட்டு, இது மாதிரி பட்டத்து யானை கருப்பா இருக்கு, நீங்க அதை வெளுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. சலவை தொழிலாளிக்கு என்ன பண்றதுனே என்ன சொல்றதுனே தெரியல. உடனே அவர் என்ன சொல்றாரு, இது மாதிரி அந்த குயவரை மாட்டி விடணுங்கிறதுக்காக, அரசே இது மாதிரி பட்டத்து யானையை வந்து வெளுப்பா மாத்துறதுக்கு வெளுத்து தர்றதுக்கு நான் ரெடி, அதுக்கு வந்து அவ்வளவு பெரிய யானையை வந்து போடுற அளவுக்கு மண் பானை பண்ணி கொடுக்க சொல்லி இந்த குயவர்கிட்ட சொல்லுங்க, அந்த பானை ரெடியா இருந்தாதான் அதுலதான் யானையை போட்டு நாம வந்து ஆவியில வச்சு வெளுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசர் வந்து குயவரை கூப்பிட்டு, எப்ப அவர் வந்து பெரிய பானை கேட்கிறாரு யானை வெளுக்கிறதுக்கு, நீ செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவருக்கும் ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் ரெண்டு பேரும் ரொம்ப யோசிச்சு தனிப்பட்ட முறையில சந்திக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தர் மேல ஒருத்தரை குறைய சொல்லி அரசர்கிட்ட மாட்டிட்டாங்க. இப்ப அரசர் சொன்னதை ரெண்டு பேருமே செஞ்சு முடிச்சாகணும் இல்லையா? அதனால தனிப்பட்ட முறையில இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி, பாத்தியா எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம் ரெண்டு பேருமே, நம்மளுடைய குறைகளை வந்து நம்ம அவங்கவுங்களே தான் சரி பண்ணிக்கணும், அதை விட்டுட்டு நம்ம ராஜாட்ட போய் சொன்னோம், ராஜா இப்ப என்ன சொல்லிட்டாருன்னா இது மாதிரி ஒரு வேலையை கொடுத்துட்டாரு, அதனால ரெண்டுமே முடியாத விஷயம், அதனால வந்து ஒருவர் மேல ஒருவர் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வேற பிரச்சனை மாட்டிக்குவோம், அப்படி இருக்கக்கூடாது, நம்ம தவறுகளை நம்ம பிரச்சனையை நம்ம குறைகளை நம்மளே தான் திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு பண்ணி இனிமே நம்ம குறைகளை நம்மளே பேசி திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க ரெண்டு பேருமே நண்பர்களா இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து அரசர்கிட்ட போய், அரசே நாங்க மிகப்பெரிய தவறு பண்ணிட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து குறை சொல்லிட்டே இருந்தோம், அதனாலதான் உங்ககிட்ட வந்தோம், நீங்க வந்து நல்ல நாங்க திருந்துறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து நல்ல ஒரு விஷயம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி அரசே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க அரசர்கிட்ட. உடனே வந்து அரசர் வந்து ரெண்டு பேரையும் பாராட்டி, எப்படி தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க திருத்திக்கிட்டீங்க, அதனால உங்களுக்கு வந்து இனி எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே நண்பர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து அவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்து அனுப்பிச்சிடறாரு. ஓகேவா?